இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பொதுமக்களுடைய கோரிக்கை, அவர்கள் பிள்ளைகள் மட்டும் இந்தி படிக்க வேண்டும், அரசாங்க பள்ளிகள் படி படிக்கிற பிள்ளை பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்தி படிக்க கூடாதான்னு கேட்கிறாங்க. நாங்க சொல்றோம் இந்தி படிக்கணும்னு சொல்லி சொல்லல, எந்த ஒரு மொழியாவது எடுத்து படிங்க, அதுக்கு எவ்வளவு செலவும் மத்திய அரசு தர தயாரா இருக்கிறது. ஒவ்வொரு கடை கடையா போய் நாங்க கேட்கறது இந்தி வேணுமான்னு கேட்கறது, மும்மொழி கொள்கை மூணாவது மொழி கொள்கை வேணுமான்னு கேட்கிறோம். எல்லாரும் மனமாற கையெழுத்து போடுறாங்க, வரவேற்பு இருக்கிறது. ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை வைத்து அரசியல் பண்ண வேண்டாம் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டேன். அதாவது என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த அரசாங்கம் ஆதரவா இருந்ததே கிடையாது. எங்களுடைய ஒரே கோரிக்கை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கோரிக்கை மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பொதுமக்களுடைய கோரிக்கை, அவர்கள் பிள்ளைகள் மட்டும் இந்தி படிக்க வேண்டும், அரசாங்க பள்ளிகள் படி படிக்கிற பிள்ளை பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்தி படிக்க கூடாதான்னு கேட்கிறாங்க. நாங்க சொல்றோம் இந்தி படிக்கணும்னு சொல்லி சொல்லல, எந்த ஒரு மொழியாவது எடுத்து படிங்க, அதுக்கு எவ்வளவு செலவும் மத்திய அரசு தர தயாரா இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி இன்னைக்கு கையெழுத்து நடத்துகிறோம். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கடைகளுக்கும் போயிருக்கு, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கடைகளுக்கு மேலாக நாங்க போயிருக்கிறோம். எல்லாருமே அவங்க நாங்க மும்மொழி கொள்கை வேணுமான்னு தான் கேட்கிறோம், இல்ல அவங்க இந்தி வேணும்னு கேட்கறாங்க. எங்களுக்கு இந்தி வேணும், எங்க பிள்ளைங்க இந்தி படிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா நாங்க சொல்ல ஏதாவது ஒரு மொழியை படிங்கன்னு சொல்றோம். ஒரு மொழிக்கு மேல இன்னொரு மொழி தெரிஞ்சா மனிதனுடைய அறிவு வளர்ச்சி மேலோங்கும், வளரும். அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு மத்திய அரசு இந்த கொள்கையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறது. எங்களுடைய மாவட்ட தலைவர் பழையசம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எங்களுடைய பார்வையாளர் திரு ராஜா கண்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. மகராஜன் அவர்கள் இங்க இருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு கடை கடையா போய் நாங்க கேட்கறது இந்தி வேணுமான்னு கேட்கறது, மும்மொழி கொள்கை மூணாவது மொழி கொள்கை வேணுமான்னு கேட்கிறோம். எல்லாரும் மனமாற கையெழுத்து போடுறாங்க, வரவேற்பு இருக்கிறது. ஆகவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை வைத்து அரசியல் பண்ண வேண்டாம் என்று நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டேன்.
சென்னையில கையெழுத்து இயக்கம் நடத்திய தமிழிசை சவுந்தரராஜன் செயல்பட விடாம போலீசார் தடுத்து நிப்பாட்டி வச்சதா ஒரு தகவல் வந்திருக்குது. தொடர்ச்சியா போலீசார் இந்த அடக்குமுறையை பின்பற்றதாங்க.
அதாவது என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த அரசாங்கம் ஆதரவா இருந்ததே கிடையாது. எதிராக தான் எல்லா விஷயங்களும் எதிராக தான் இருக்கிறாங்க. மத்திய அரசு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பணம் கொடுத்தா கூட பணம் தரலன்னு சொல்றாங்க. நீதி இல்லை அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல எங்க நீதி இருக்கு? எல்லா இடத்துலயும் கஞ்சா, எல்லா இடத்துலயும் போதைப் பொருள், கஞ்சாவே விளைய வைக்கிறாங்க. வேற பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இங்க மட்டும் என்ன நீதியா இருக்கு?
தமிழிசை மேடம் கைது பண்ணக்கூடிய சூழல் இருக்கதா சொல்றாங்க. கைது இயக்கம் நடத்திய மேடம் கைது பண்ண
கைது பண்ணால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கும், கைது எதிர்த்து போராடும். காலங்காலமாக கல்வியில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் நம்முடைய மாணவர்கள் இந்திய மாணவர்களோடு மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் மாணவர்களோடு போட்டி போட வேண்டும், திறமையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நமது மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே தமிழ், ஆங்கிலம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இது தவிர இவையர் ஏதாவது ஒரு மொழியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று, அது ஹிந்தி மட்டுமல்ல, ஹிந்தியாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, கன்னடமாக இருந்தாலும் சரி, மலையாளமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாவது ஒரு மொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற புதிய ஒரு கல்விக் கொள்கை. ஒரு அரசாங்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மாற்றங்களை கொண்டு வரும்போது மாணவர்கள் மத்தியில் ஒரு அறிவு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆக இதில் எந்த திணிப்பு எதுவுமே கிடையாது. முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியாக இருந்தாலும் சரி, ஜெகத் ரட்சகனாக இருந்தாலும் சரி, அவர்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்இ ஸ்கூல்லையும் ஹிந்தி கட்டாய பாடமாக வைத்திருக்கிறது. நம்ம மத்திய அரசு கொள்கையில் இப்பொழுது ஹிந்தி கட்டாய பாடம் கிடையாது. எந்த மொழி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் படிப்பதற்கு. அதற்கு ஏதுவாக புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. இதை முதலமைச்சர் அவர்கள் அரசியல் பண்ணுகிறார்கள். புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் டீலிமிட்டேஷன் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசுடைய நிதி நிறைய வந்திருக்கிறது. இன்னைக்கு எழுபது விமான நிலையங்கள் இருந்தது பத்து ஆண்டுகளுக்கு முன்னால். இன்னைக்கு நூத்தி நாற்பது விமான நிலையங்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. பாரத நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு வந்தே பாரத் ரயில்கள் ஒன்பது ரயில் இன்னைக்கு வந்தே பாரத் ரயில் ஜப்பான் நாட்டுல ஓடுற மாதிரி ரயில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எல்லா நிதியும் கொடுக்க, ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நிதியை கொடுக்குறாங்க. எல்லா நிதியும் வாங்கிட்டு இப்ப நிதி இல்லை நீதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.